அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பொள்ளாச்சி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியன்று நோன்பு சாட்டுதலோட இந்த நிகழ்வு ஆரம்பமாகிறது. பதினேழாம் தேதியன்று இரவு அணியெடுப்பு நிகழ்வும், பதினெட்டாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு கரிய காளியம்மனுக்கு அபிஷேகமும், அன்று இரவு பதினோரு மணிக்கு கம்பம் நடுதலும், பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு கரியகாளியம்மனுக்கு மாவிளக்கு எடுத்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியன்று இரவு ஒன்பது மணிக்கு கரியகாளியம்மனுக்கு கடைசி நாள் அபிஷேகம் நடைபெற உள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பூவோடு வைத்தல். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளிப்பூவோடு ஆரம்பமாகிறது. அன்று இரவு பதினோரு மணிக்கு கிராம சாந்தி நிகழ்வு நடைபெற உள்ளது. மார்ச் மாதம் முதல் தேதியன்று காலை பத்து முப்பது மணிக்கு கொடி கட்டுதல். மார்ச் இரண்டாம் தேதியன்று மாலை ஏபிடி பூவோடு நடைபெற உள்ளது. மார்ச் மூன்றாம் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு ஆயக்கால் போடுதல் நிகழ்வும், மார்ச் நான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மகுடம் வைத்தல் பூஜையும் நடைபெறுகிறது. மார்ச் ஐந்தாம் தேதியன்று காலை மாவிளக்கு மற்றும் மாரியம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்வும் நடைபெற உள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதியன்று இரவு ஏழு மணிக்கு முதல் நாள் தேரோட்டமும், மார்ச் ஆறாம் தேதி இரவு இரண்டாம் நாள் தேரோட்டமும், ஏழாம் தேதியன்று இரவு மூன்றாம் நாள் தேரோட்டமும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து அன்று தெப்பத்தேர் வைபவமும் நடைபெற உள்ளது. மார்ச் எட்டாம் தேதியன்று காலை எட்டு முப்பது மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும், இரவு ஒன்பது மணிக்கு கம்பம் பெயர்த்தலும், பத்தாம் தேதியன்று இரவு மாரியம்மனுக்கு மகா அபிஷேகமும் நடைபெறுகிறது. இப்போ இதுவரைக்கும் நம்ம கேட்ட இந்த நிகழ்வுகளோட விரிவான தகவல் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.